Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிற அன்பான தேவஜனமே, இந்த ஊழியம் முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு அரசு அங்கீகாரத்தோடு செய்யப்படுகிறது. ஆகையினாலே இந்த ஊழியங்களை குறித்து அறிந்திருக்கிற நீங்கள், தெரிந்திருக்கிற நீங்கள் அவ்வப்பொழுது உங்கள் தோத்திர காணிக்கைகளை, நன்றி காணிக்கைகளை, மாதாந்திர காணிக்கைகளை அனுப்புகிற நீங்கள், இன்னும் அதிகமான தேவைகள் இந்த விலைவாசி காலங்களிலே தொலைக்காட்சி ஊழியங்கள் போன்ற தேவை இருக்கிறபடினால் மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைக்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். எத்தனையோ காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தினாலும் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை எனக்கு கொடுத்தார் திரும்பவும். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதிமூன்று. ஆரம்பத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பயமாக இருக்கும், என்னடா அது அப்படின்னு. எப்போவுமே மோசஸ்னாலே கொஞ்சம் வில்லங்கமாக தான் பேசுவார் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொல்கிறீங்க. அதெல்லாம் பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, கரும்பு வந்து மேலே உரிக்கிறப்ப பல்லில் அந்த ஈரில் எல்லாம் லேசாக அந்த தொலி கிழிக்கும், அப்படித்தானேய்யா? பார்த்துருக்கீங்களா? கரும்பு சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்ருக்கோம்.
ஆ, இப்போ எங்கேயா கரும்பு வருது, இன்னும் மாதம் கிடக்கு என்ன? ம், இப்போ சாப்பிட்றதுக்கு பல்லும் இல்லை.
ஆமாம், இப்போ இரு
ம், சரி. ஆனால் கடிக்கும்போது அது லேசாக கீறும். ம், ஆனால் அது உள்ளே அப்படியே சக்கையை மெல்லும் போது அந்த சாறு வரும்போது ஆஹா, தன்னறியாமல் தாடி கீடியெல்லாம் கீழே போகும்.
ஐயா
ம், அது மாதிரி தான் தேவனுடைய வார்த்தை. அதனால தான் அதுக்கு பேர் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்.
பட்டயம்.
அழகான வார்த்தை. சரி, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ கூப்பிடும்போது
ம், நீ கூப்பிடும்போது,
உன் கணங்கள் உன்னை தப்புவிக்கட்டும்.
அதாவது உன்னுடைய கணங்கள்னா என்னன்னா நம்முடைய கைகள், அப்படித்தானையா?
எஸ்.
ஆ, நம்முடைய கைகள் தப்பு வைக்கட்டும்.
காற்று அவைகளையெல்லாம் பறக்கடித்து மாயை அவைகளை கொண்டு போம்.
காற்று அவைகளையெல்லாம் பறக்கடித்து மாயை அவைகளை கொண்டு போகும்.
என்னை நம்பி இருக்கிறவனோ
இதுதான் விஷயம். பார்த்தீங்களா? நான் சொன்னல, கரும்பு கடிக்கும்போது என்ன செய்யும்? எழுறுல கீறிடும். ஆ, அதுக்கு பின்னாடி சொல்லப்பட்டிருக்கு, திரும்ப நம்பிக்கையோடு என்ன இந்த தொழிதானே கிழிச்சிச்சு, உள்ள சக்கையில் சாறு இருக்கும்ல அப்படின்னு கடிச்சிங்கன்னா என்ன வருது? வாசிங்க. என்னை நம்புகிறவர்கள், ஆ, என்னை நம்பி இருக்கிறவனோ தேசத்தை சுதந்தரித்து பரிசுத்த பர்வதத்திலே
என்னை நம்பி இருக்கிறவனோ தேசத்தை சுதந்தரித்து என் பரிசுத்த பர்வதத்திலே காணியாட்சிக்காரனாயிருப்பான்.
காணியாட்சிக்காரனா இருப்பான். காணியாட்சினா என்னதுங்க? நிலவளத்துக்கு சொந்தக்காரனா நீங்க இருக்க போறீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா யாரை நம்பணும்? கர்த்தரை நம்பணும். இந்த நாட்கள்ல ஆண்டவர்ட்ட நான் கேட்டேன், ஏன் இந்த வசனத்தை எனக்கு கொடுக்குறீங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டேன். எல்லா பேரும் எனக்கு பயப்படுறதும் கிடையாது, என்னை குறித்த சிந்தனையும் கிடையாது. நான் மௌனமாக இருக்கிறனால அவங்க அவங்க டேலண்ட்டை வச்சு ம் அவங்கவுங்க திறமையை வச்சு பொழைச்சிக்கலாம்னு நினைக்கிறாங்கப்பா, அதனால் நீ சொல்லு அப்படின்னார். உண்மையாகவே அப்படி நினைக்கிறவங்களும் சரி, நினைச்சவங்களும் சரி, பொழைச்சதா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. சில நேரங்களில் அதனால தான் நம்ம சொல்கிறோம், எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் பிரதர், என்னால் என்ன செய்ய முடியல, இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியல. அப்படித்தானையா?
ஆமாம்.
எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் பிரதர், இதை என்னால் என்ன செய்ய முடியல, விட முடியல. ஆனால் நான் சொல்கிறேன், அவரை நம்பி இருக்கிறவனோ என்ன செய்வான்? சுதந்திரமானதை, சுதந்திரம் அவர் கொடுக்கிற எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த தேசத்துல காணியாட்சிகளிலே சுதந்திரமா இருப்பான். இது யாருக்காவது அறியாத மக்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. நீங்க முதல்ல நீங்க அந்த அதிகாரத்தை தொடங்கும் போதே ரொம்ப அழகான ஒரு வசனத்தோட தொடங்கியிருப்பார். நீதிமான் மடிந்து போகிறான், அதை ஒருவனும் அறித்து மனதில் வைப்பது இல்லை.
மடி ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. இல்லை.
அதுக்கடுத்து லேசா
புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள்.
எடுத்துக்கொள்ளப்படுகிறான், ஆனாலும் இங்கு வராதுக்கு முன்னாடி
ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை.
சிந்திக்கிறது இல்லை. அதனால தான் என்ன வருது, பதினொன்றாம் வசனத்தை இப்போ வாசிங்களேன்.
நீ யாருக்கு அஞ்சி பயப்படுகிறாய்?
பதினொன்று, நீ யாருக்கு அஞ்சு பயப்படுறதா? நீதிமான் செத்தாலும் பயப்படுறதில்லை, புத்திமான் எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் பயப்படுறதில்லை. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உன் கணம் உன்னை தப்பு வைக்கும் நீ நினைக்காத. அது எப்படி இருக்கும்? காற்று பறக்கடிக்கப்படுகிறது போல. சரி, அந்த வசனத்தை தொடர்ச்சி வாசிச்சிருவேன். பதினொன்னுல இருந்து வாசிங்களேன், புரியட்டும்.
நீ யாருக்கு அஞ்சி பயப்படுகிறாய்?
நீ யாருக்கு அஞ்சு பயப்படுகிறாய்?
நீ பொல் பொய் சொல்கிறாயே.
நீ பொய் சொல்லுகிறாயே, நீ என்னை நினையாமலும்
நீ என்னை நினையாமலும் உன் மனதிலே வைக்காமலும் போகிறாய்.
உன் மனதிலே வைக்காமலும் போகிறாய்.
நான் வெகு காலம் மௌனமாயிருந்தேன் அல்லவா?
ம் மௌனமாய் அல்லவா?
ஆகையால் எனக்கு பயப்படாதிருக்கிறாய்.
ஆகையால் பன்னெண்டாம் வசனத்தில் அதை சொல்லிட்டு என்ன சொல்றாரு?
உன் நீதியும் உன் கிரியைகளையும் நான் வெளிப்படுத்துவேன்,
உன் நீதியும் உன் கிரியைகளையும் வெளிப்படுத்துவேன், அவைகள் உனக்கு உதவாது.
அவைகள் உனக்கு உதவாது.
அப்படி சொல்லிட்டு தான் சொல்றாரு பதிமூணாம் வசனத்துல. ம் நீ கூப்பிடும் போது
நீ நீ கூப்பிடும்போது உன் கணங்கள் உன்னை தப்புவிக்கட்டும்.
உன் கணங்கள் உன்னை தப்புவிக்கட்டும், காற்று அவைகளை பறக்கடிக்கிறதை போல கொண்டு போகும்.
காற்று அவைகளை பறக்கடித்து மாயை அவைகளை கொண்டு போம்.
என்னை நம்பி இருக்கிறவனோ.
என்னை நம்புகிற தேசத்தை சுதந்திரித்து.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. நிறைய பேரை நான் பார்க்கிறேன், நிறைய காரியங்களை பார்க்கிறேன். ஆனா சொல்றேன், நீங்க என்ன முயற்சி பண்ணினாலும் உங்களால் பிழைக்க முடியாது. உங்களுடைய டேலண்டில் நிற்க முடியாது.
கர்த்தர் சில நேரத்தில் மௌனமா இருந்துருவார். ஏன்னா நீங்க தான் எத்தனை நீதிமான் செத்தாலும் பயம் இல்லை. வாயில மட்டும் சொல்லிக்குவோம் நல்லா, பெரிய கிரவுண்டில் போய் கிரவுண்டில் நின்றுக்கிட்டு இவ்வளோ நல்ல மனுஷையா, இவ்வளோ நல்ல மனுஷையா, சீக்கிரமாக செத்து போனாரே. ஏன் செத்து போனாரு? நீங்களும் நானும் உணரணுங்கிறதுக்காக. அப்படித்தானையா?
ஆமாம்
எனக்கு அப்படி தான் தோணுது, உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியல. புத்திமான் எடுத்துக்கொள்கிறான். ஏன் எடுத்துக்கொள்ளப்படுகிறான்? நீ நானும் சிந்திக்கிறது. ஆனால் நம்ம என்ன செய்யறதில்ல, அவரை நினைக்கிறதும் இல்லை, சிந்திக்கிறதும் இல்லை, அவருக்கு பயப்படுறது இல்லை. என்கிட்ட பணம் இருக்க வரைக்கும் நான் வாழ்ந்துருவேன், என்கிட்ட நல்ல வேலை இருக்க வரைக்கும் வாழ்ந்துருவேன். ஆ பார்க்கறதெல்லாம் மாய்மாலத்தில் விழுந்து மயங்கி போறது. அது ஒரு காரியத்துக்கும் பிரயோஜனப்படாது. அப்படியே விட்டுருவார் ஆண்டவர், கண்டுக்கவே மாட்டார். ஆபத்துன்னு வந்து நிற்கும் போது கண்டுக்கிற மாட்டார். ஆனால் அவரை நம்பி காத்திருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஜனம் நிச்சயமா தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும். அந்த ஜனம் எப்படி இருக்கும் தெரியுமா? காணியாட்சிக்காரர்களாக இருக்கும். இதுக்கு வேதத்துல இருந்து யாரை காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒரு ரொம்ப அழகான முதிர் வயதுல இருந்த ஒரு மனுஷனை காமிக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம ஆட்களுக்கு எப்போவுமே சொன்ன உடனே அந்த வாக்குத்தத்தம் நடந்துடணும். அப்படித்தானையா?
ஆமாம்.
போன மாதம் கொடுத்தா இந்த மாதம் ஐம்பது லட்ச ரூபா கையில் வந்துடணும். ஆண்டவர் என்ன களவாணி பயலா, ஐம்பது லட்சத்தை ஒரு லட்சத்தை என்கிட்ட இருந்து கொடுக்க, நீ உழைக்கணும் ஐயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஊழியக்காரங்க சொல்லிட்டா போதும், அதுலேயும் ஊழியக்காரனை திட்டி போடுறது. சொன்னாரு எங்கே கிடச்சிச்சே? கிடைக்கும். சொன்ன வார்த்தையை பற்றி பிடிச்சா கிடைக்கும். அவர் சொன்னதை நம்பிக்கிட்டே உட்காந்துருந்தா கிடைக்காது. வார்த்தையில தான் உயிர் இருக்கு. ம் சரி போகட்டும். யோசுவாவின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம், ரொம்ப அழகான ஒரு புத்தகம். பதினான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை கூட வாசிங்களேன்.
தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை
தேசத்தில் வேகு பார்க்க, அது யார் சொல்றான்னு தெரிஞ்சுக்கணும்னா இல்லை தெரிஞ்சிருப்பீங்களா? தெரிஞ்சிருப்பீங்க, ஏன்னா சபை மக்கள் தானே அதிகமாக பார்க்குறவங்க கேட்குறவங்க தானே பார்க்குறீங்க. ஆ சரி வாசிங்க.
மோசே என்னை காதேஸ் பர்னேயாவில் இருந்து அனுப்புகிற போது
ம் காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்புகிற போது எனக்கு நாற்பது வயசாக இருந்துச்சு.
எனக்கு நாற்பது வயதாயிருந்தது.
அல்லேலூயா. ஏன்னா நான் அப்பவே ஒரு வார்த்தை கோடு பண்ணேன் பார்த்தீங்களா, போன மாதம் வாக்குத்தத்தம் இந்த மாதம் நிறைவேறணும். அப்படி நிறைவேறலைன்னா சர்ச்சை மாற்றிடணும். சர்ச்சை மாத்துறதா பாஸ்டர் மாத்துறதா ஐயா? ரெண்டையுமே மாத்திரும். இப்போ நீ முடிக்கலைன்னா அப்படிங்கிறீங்களா? சரி வாசிங்க வாசிங்க.
என் என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன்.
என் இருதயத்தில் உள்ளபடியே மறு செய்தி கொண்டு வந்தேன்.
ஆனாலும் என் என்னோட கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை
ஆனாலும் ஆ சும்மா வாசிங்க, கொஞ்சம் வசனமா இருக்கட்டுமே, வாசிங்க.
ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள்.
கரைய பண்ணினார்கள்,
நானும் என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன்.
உத்தமமாய் பின்பற்றினேன்.
அந்நாளிலே மோசே என் நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால்
அந்நாளிலே மோசே, நீ என் தேவனை உத்தமமாய், அதான் சொன்னல, என்னை நம்பி இருக்கிறவர்கள் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வார்னு போட்டிருக்கு பாத்தீங்களா? அந்த வார்த்தைக்கு இங்கே இதுதான் அர்த்தம்.
ஆ, உத்தமமாய் பின்பற்றினபடினால்.
உன் கால் மிதிக்கும் தேசம்
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? உன் கால் மிதிக்கும் தேசம்
உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றைக்கும் சுதந்திரமாயிருக்க கடவுள் என்று சொல்லி ஆணையிட்டார்.
சொல்லி ஆணையிட்டாரு. அதனால இப்போதும் கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோட காத்தாரு.
இப்போதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார். இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோட சொல்லி இப்போது நாற்பத்தைந்து வய வருஷமாயிற்று.
சஞ்சரிக்கையில் சொல்லி இப்போ நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அப்ப நாற்பது பிளஸ் நாற்பத்தஞ்சு எத்தனை?
தொண்ணூறு.
எண்பத்தி அஞ்சு வருஷம் ஆயிப்போச்சு. எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. நம்ம ஆளுங்க நினைக்கிறாங்க, என்னத்த கர்த்தரை நம்பி நான் பாட்டுக்கு வேலை செஞ்சிருந்தா கூட செஞ்சிருப்பேன், இங்கனக்குள்ளே இரு இங்கனக்குள்ளே இரு, ஊழியம் பண்ணு ஊழியம் பண்ணுன்னு கடைசியில் உடம்பும் வயசும் போனதுதான் மிச்சம். அப்படி சொன்னால் கண்டிப்பாக அதுதான் போயிடும். ஆனால் போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயின்னு இருக்கு, என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் இருக்கு, என்னை நோக்கி கூப்பிடு நான் மறு உத்தரவு கொடுப்பேன் இருக்கு, என்னை அவர் நடத்தக்கூடும் நம்புனீங்கன்னா இந்த காலேபு போய் சொல்றாரு பாருங்க, உத்தமமாய் பின்பற்றினபடினால கால் மிதிக்கிற தேசம்லாம் உனக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறீரையா, இப்பவும் எனக்கு நாற்பத்தஞ்சு வயசும் கடந்து எண்பத்தஞ்சு வயசுல நிற்கிறேன். ஆ, வசனத்தை வாசிங்க.
இதோ இன்று நான் எண்பத்தைந்து வயதுள்ளவன்.
இன்று ஆ
மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பெலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது.
ம் ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நம்புகிற பிள்ளைகளுக்கு சுதந்திரம், நம்புகிற பிள்ளைகளுக்கு பலன், நம்புகிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். உங்க கை பலத்தை நம்பி ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாயை உங்களை எப்படி இருக்குன்னா, காற்று எப்படி ஒரு குப்பை அப்படி கூட்டி தள்ளிக்கிட்டு அப்படியே கொண்டு போகுது. ஒரு கப்பை ஒரு காற்று சூறாவளி காற்று வந்தால் என்ன செய்யும்? இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் அங்கிட்டு ஓடிடும் பார்த்தீங்களா? அது மாதிரி போயிடும். ம் சரி, வாசிங்க வாசிங்க தொடர்ந்து பத்து பத்தாவது வசனம் வரைக்கும்.
யுத்தத்திற்கு போக்கும் வருத்துமாயிருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பெலன் இப்போது எனக்கு இருக்கிறது.
ம் ம் பலன் இருக்கிறது.
ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாரும்.
ஆகையால் ஆ சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாரும் என்று கேட்டான்.
அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீ நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே.
அங்கே ஏனோக்கியரும் உண்டென்று நான் அறிவேன். ஆ
கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான்.
ஆமேன். ஆ ஆமேன்.
அப்பொழுது யோசுவா எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாய் கொடுத்தான்.
அதற்கு மோசுவா காலேபே ஆசீர்வதித்து ஆமேன். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நீங்க ஒரே மனசோட மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா, எந்த இடத்துல எந்த வாக்கு பண்ணி இருந்தாரோ, எந்த இடத்துல எது உங்களுக்கு இழந்திருக்கிறீர்களோ, எந்த இடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும் என்று நினைக்கிறீங்களோ அந்த சுதந்திரம் வரும். சில நேரங்களில் நமக்கு என்னன்னா, பத்து வருஷம் ஆச்சு, உடனே இப்போ எல்லாரும் சொல்கிற ஜெப குறிப்பே எப்படின்னு தெரியுமா? ஆ பிரதர், ஞானஸ்தானம் எடுத்து பத்து வருஷம் ஆச்சு பிரதர், தானே ரெக்கார்டாக கொடுக்க போகிறாங்க. ஞானஸ்தானம் எடுத்து இருபது வருஷம் கொடுத்தவர்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரேடு, முப்பது வருஷம் எடுத்து அப்படி கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. ஆனால் அதை தான் பெருசாக சொல்கிறோமே தவிர, வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்கணுங்கிற பொறுமையும் நிதானமும் நமக்கு கிடையாது. ஆனா இவன் சொல்றான், நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வயசுல எனக்கு சொன்னீரியாம், இப்போ எனக்கு அதே பலன், அதே சரீரத்துல சுகம் இருக்கு, இப்பமும் நான் கர்த்தருடைய கிருபையினால, கர்த்தருடைய இரக்கத்தினால, கர்த்தருடைய தயவினால அந்த ஜனங்களை எனக்கு துரத்தி விட முடியும், எனக்கு தரணும்னு சொன்னோன்னு என்ன சொன்னாரு? ஓடா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாலாம், என்னத்தையோ மோசே சொன்னாரா, அந்த ஆள் சொல்லிட்டு தான் செத்து போனார்ல. அப்படி நம்மளாக இருந்தால் அப்படி தான் சொல்லி அபகரிச்சிருப்போம். ஆனால் அவன் என்ன சொன்னான்? அந்த தேசத்தை தேசத்தை கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னை நம்பி இருக்கிறவனும் தேசத்தை என்ன செய்வாங்க? சுதந்திரித்துக் கொள்வாங்க. ஆனால் பயம் இல்லாம துணிகரமா அவருடைய கனங்கள் தப்பு வைக்கட்டும், அவன் செய்கிற காரியம் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், அரணிப்பா இருக்கும்னு நினைச்சா நிச்சயமா சொல்றேன் விழுந்து போவோம். நிறைய குடும்பங்கள் எனக்கு தெரியுங்க, கர்த்தரை நம்பி தனக்கு இல்லாத சூழ்நிலைகளிலும் தனக்கு தேவை உள்ள சூழ்நிலைகளிலும் வாக்கு பண்ணின காரியத்தில் உண்மையா இருப்பாங்க. அவர் தேவனுக்கு வாக்கு பண்ணியிருப்பாங்க பாருங்க, அந்த காரியத்தில் உண்மையா இருப்பாங்க. அதே போல தேவன் வாக்கு பண்ணின காரியத்தையும் அவங்க சுதந்திரித்திருப்பாங்க நிச்சயமா. ஏன்னா மோசே மோசே கூட இருந்த போது இவன் உத்தமமா இருந்தது அன்னைக்கு மட்டும் இல்லை, அவர் போனதுக்கு மட்டுமும் என்ன செஞ்சான்? கடைபிடித்தான். அது பார்த்தீங்கன்னா யோசுவாவுக்கு சொல்லப்பட்டிருந்தது. இவனும் வந்து சொல்றான். சொன்ன உடனே அந்த தேசம், கால் மிதிக்கிற தேசம், அவன் வந்து கேட்ட தேசம் அவனுக்கு கிடைக்குது. இன்னைக்கும் எத்தனையோ பேருக்கு இப்போ கூட யோசனை இருக்கும், இப்படித்தான் பிரதர் நம்பிக்கையில் எங்கள் அப்பா எனக்குரியதை என்னைக்காச்சும் தருவார் நான் உட்காந்துருக்கேன், இப்படிதான் பிரதர் எங்கள் அம்மா என்னைக்காவது சரியாக எனக்கு பங்கிட்டு கொடுப்பாங்கன்னு நான் உட்காந்துருக்கேன், கிடைக்குமா கிடைக்கலன்னு தெரியல பிரதர், எனக்கே இப்போ ஐம்பது வயசு ஆகி போச்சு. வயசை பார்க்காதீங்க பிரதர், வயசை பார்க்காதீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நான் அவரை நம்பி இருக்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு நீங்கள் தேசத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சுதந்திரம் கிடைக்கும். அடுத்த அதிகாரத்தில் ஒரு காரியம் நடக்குது பாருங்க. இவன் வாங்கினா அதே போல் இவனுக்கு பிறந்த சந்ததி ஒரு காரியத்தை கேட்கிறா. ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, ஒரு சாதாரண மனுஷன் தன்னை நம்பி கேட்கிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய முடியும்னா, நாம நம்பி இருக்கிற தேவன், நான் நம்பி இருக்கிற தேவன், இதுவரைக்கும் நான் பெற்றுக்கொண்டிருக்கிற தேவன், இந்த தொலைக்காட்சியில் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற யாருக்கும் செய்யாமல் இருக்கிறது இல்லை. நிச்சயமா அவரால் செய்ய முடியும். அவர் நிச்சயமா சொன்னதை சொல்லல அப்படியே நிற்கக்கூடிய தேவன். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? போய் நிற்கிறதுக்கு முன்னாடியே, ஆண்டவரே பதினஞ்சு வருஷம் ஆண்டு ஆச்சு ஆண்டவரே, பத்து வருஷம் ஆச்சு ஆண்டவரே, இப்படி வருஷத்தையும் நாட்களையும் கணக்கு போட்டு பார்க்காதீங்க. நான் சொல்கிறேன், கர்த்தருடைய பார்வையில் ஒரு வருஷம் என்பது ஒரு ராச்சாமத்தை போல என்ன செய்யறது இருக்குது. நீங்கள் அதே பலன் எனக்கு இருக்கு, அதே தேவன் தான் இன்னைக்கு இருக்கிறார், அதே தேவன் எனக்கு கொடுக்க வல்லமை உள்ளவர் சொன்னீங்கன்னா எத்தனை வயசு வந்து கேட்டாலும் கிடைக்கும்.
என்னத்த பிரதர் நீங்க சொல்லும் போது எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் பிரதர் இருக்கு. என் மகளுக்கு மட்டும் பாருங்க ஒரு புழு பூச்சி கூட முளைக்க மாட்டேங்குது. புள்ள வரணும்னு கேட்டால் வந்துடும், புழு பூச்சி முளைக்கணும் எப்படி முளைக்கும்? கேட்கறதே தகாத விண்ணப்பம். அப்படித்தானையா? சொல்ல தெரியாம சொல்றது. ஆனா ஆண்டவர் வாயின் வார்த்தைகளை என்னவாக இருக்கிறார்? கவனிக்கிற தேவனாக இருக்கிறார். சரி போட்டோம். யோசுவாவின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறுல இருந்து கொஞ்சம் வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க. அங்க ஒரு சம்பவம் நடக்குது.
கீ கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான்.
இங்கே பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அப்சாலை கொடுப்பேன் காலேப்பு சொல்றான். சொன்ன உடனே என்ன நடக்குது? ஆ
அப்பொழுது காலேப்பின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்தனியேல் அதை பிடித்தான்.
கேனாசின் மகன் ம் அதை பிடித்தான்.
ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான்.
ஆகையால் கொடு ம் விவாகம் பண்ணி கொடுத்தான்.
அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று
அவள் புறப்படுகையில், இந்த இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டுங்களேன், நல்லா இருக்கும். இது அந்த காலத்தில் உள்ள பெண்களுக்கும் இந்த காலத்தில் உள்ள பெண்களுக்கும் ஒரு வித்தியாசம் பாருங்களேன். ஈசாக்கும் சரி, பொண்ணு பார்க்க போன ரெபேக்காலும் சரி, இப்போ காலேப்புடைய மகள் அப்சாலும் சரி. ஏன் அந்த காலத்தில் மொர்தேக்காய் நினச்சிருந்தா அந்த எஸ்தரை என்ன செஞ்சிருக்கலாம்? ஒளிச்சு வச்சிருக்கலாம். சரி உன்னையும் கூட்டிகிட்டு போய் அனுப்புகிறேம்மான்னு சொன்ன உடனே அது அப்படியே அழகாக ஃபாலோ பண்ணாங்க பாருங்களேன். அதுதான் ஒரு ஆசீர்வாதம். அது ஒரு நம்பிக்கையில் போனாங்க. நம்ம தகப்பன் நமக்கு கொடுப்பார், நம்ம தகப்பன் நமக்கு நல்லதை செய்வார். இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் அப்படி இல்லை. ஃபோனில் மூணு மாதம் குடும்பம் நடத்திட்டு தான் மூணு மாதம் கழிச்சு கல்யாணம். உண்மையா பொய்யா? என்கேஜ்மெண்ட் என்னைக்கு பண்ணுறானோ, அஞ்சு ரூபாய்க்கு பூ என்னைக்கு வைக்கிறானோ, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மோதிரத்தை போடுறானோ அன்னைக்கே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடறாங்க ஃபோனில். ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. சரி போகட்டும், வாசிங்க.
தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று
ஆ வயல்வெளி அழகா போட்டிருக்கு பாருங்க, ரொம்ப அழகா. ஆ
அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள்.
உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேல் இறங்கினான்.
காலேப் பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான்.
காலை பார்த்து உனக்கு என்ன வேண்டும்? ரொம்ப அழகான கேள்விங்க. தேவன் இந்த நேரத்தில் உங்களை பார்த்து கேட்கிறார். அவரை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா அவர் சுதந்திரம், அவர் தருகிறது, அவரிடத்துல எதிர்பார்க்கிறது என்னவா இருந்தாலும் நீங்க போய் நின்ன உடனே உங்க ஜெப குறிப்பு வைச்ச உடனே கேட்பார். நான் அதையும் நம்புவேன், மற்றதையும் நம்புவேன். அப்படித்தானங்க? அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் சொல்றேன், ஊழியம் இல்லாத நாட்கள் என் வாழ்க்கையில பல நாட்கள் உண்டு. எந்த காரியத்தையும் சில பிளைண்ட்ஸுக்கு சில கவர்மெண்ட் உதவிகள் சில காரியங்களுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. நான் எதுக்குமே முயற்சி பண்ண மாட்டேன். கர்த்தரை மட்டும் நம்பி இருக்கிறேன். எனக்கு தேவையானது எல்லாம் உங்களை போல ஆட்களை கொண்டு கொடுக்குறார். ம் சரி வாசிருங்க.
அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும்,
ஆ எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்திருக்கிறீரு
எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள்.
என்றால், அப்பொழுது அவள் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் ஆமென் நீர்ப்பாய்ச்சலான நீர் நிலங்களை கொடுத்தான்.
அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு சொல்றேன், அந்த ஏசாயாவில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவரை நம்பி இருக்கிற ஜனங்களாய் நீங்க இருப்பீங்கன்னா அந்த அப்சாலுக்கு எப்படி நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் கிடைத்ததோ, காலேபு நாற்பத்தி ஐந்து வயது கழித்து வந்த பிறகும் அவன் விரும்பின அந்த மலை நாடு கிடைத்ததோ, தூரத்திலிருந்து ஒரு செய்தி வரப்போகுது, வாப்பா இவ்வளவு நாளா நீ எங்க இருக்கேன்னு தெரியல, இவ்வளவு நாளா நீ எங்க இருந்தேன்னு தெரியல, இப்ப சொத்து பிரிக்கிறோம், உங்க அப்பா தர்றாரு, உங்க அம்மா தர்றாங்க, இல்ல ஊர்ல உங்க நிலத்தை இருக்கு, கரெக்டா பங்கு போட்டு வரிகளை கட்டி எடுக்க வேண்டியதை எடுத்துக்கோ, வரும். இலக்கா வரப்போகுது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா வராது. வருங்க, நிச்சயமா வரும். பாருங்க, மக கேட்ட உடனே, சாதாரண ஒரு மக, மாம்ச பிரகாரமாய் கொடுக்கப்பட்ட மக கேட்ட உடனே அவன் என்ன சொல்றான்? நான் கொடுத்ததை வச்சுக்கிட்டு நீ பொழைச்சிக்க அப்படியா சொன்னான். நல்ல ஆம்பளையால் தான் அவனை கட்டியிருக்கான், வீரமான ஆளு, சண்டையெல்லாம் போட்டு ஜெயிச்சிட்டான் பாத்தியா, அவனை கட்டிக்கோ, கட்டியிருக்க இல்லை போய் பொழைச்சிக்கோ அப்படியா சொன்னாரு. என்ன வேணும் மகளே, என்ன வேணும் மகளே? எனக்கு ஒரு நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் வேணும், வறண்டதை கொடுத்திருக்கிறாரு. கேட்ட உடனே அப்படியே கொடுத்தார். தென்புறத்திலும் வடபுறத்திலும் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் ஓடுற தண்ணீர் உள்ள நீர்ப்பாய்ச்சல் உள்ள தோட்டம். இன்னைக்கு நான் சொல்றேன், வருஷங்களை கணக்கு பார்க்காதீங்க, காலங்களை கணக்கு பார்க்காதீங்க, நேரங்களை கணக்கு பார்க்காதீங்க, வாக்குத்தத்த வார்த்தைகளை வெறும் வார்த்தையா நினைச்சு சர்ச்சு சர்ச்சுக்கா ஓடாதீங்க. கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு காத்திருந்தா, நான் சொல்றேன், அந்த காலேபு சுதந்தரித்ததும் உண்மை, இந்த அப்சால் சுதந்தரித்தது உண்மை. நிச்சயமா நீங்களும் சுதந்தரிக்கிற ஒரு நாள் வரும். நான் அந்த நம்பிக்கையில தாங்க இந்த ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணேன், தொடங்கினேன், நடந்தேன். எந்த பணமும் என்கிட்ட கிடையாது. திரும்ப திரும்ப நான் சொல்வேன், எந்த வசதியும் என்கிட்ட கிடையாது. முத முதல்ல ஒரு ஸ்லாட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடணும், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கூட என்கிட்ட காசு கிடையாது. கிரைஸ்ட் டிவி என்று ஒரு லோக்கல் சேனல்ல பேசின நாகர்கோவில் பகுதியில் ரெண்டாயிரம் ரூபாய் காசு கட்டுறதுக்கு கிடையாது. ஒரு மாசம் கழிச்சு தந்தேன் அந்த பணத்தை. ஆனாலும் என் நம்பிக்கையை நான் இழக்கவில்லை. குருடர்களை அறியாத வழிகளில் தெரியாத பாதைகளில் அழைத்து கொண்டு போவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறது உண்மை என்றால், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகம் உண்மை, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வரங்கள் உண்மை. அது எனக்குள் கிரியை செய்யும், அவருடைய வார்த்தை என்னை பேச வைக்கும். நான் ஒரு ஊழியக்காரனாய் நிற்பேன் என்று சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, பதினாலு வருஷம் ஆகிப்போச்சு இந்த ஊழியங்களை ஸ்டார்ட் பண்ணி. ரொம்ப அழகா கர்த்தர் நடத்திட்டு இருக்கிறாரு. என் கூட இருக்கிற சகோதரர்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு கர்த்தர் வார்த்தையை சொல்றேன், உங்க கணங்கள் உங்களை தப்பு வைக்கும். உங்களுடைய அப்படி உங்க சூழ்நிலை, நம்ம கிட்ட இருக்கிற திறமை போதும், நம்ம கிட்ட இருக்கிற பணம் போதும், நம்ம கிட்ட இருக்கிற வசதி போதும். கர்த்தர் என்ன எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டா இருக்கிறாரு. எங்கய்யா எல்லாரும் தான் துதிக்கிறான், எல்லாரும் தான் ஆடுறான், ரெகுலரா போறோம், ரெகுலரா வாரோம், ரெகுலரா அப்படி இப்படி மனசுல என்னைக்கு நிறைக்குதோ. நீதிமான் செத்தாலும் யோசிக்கிறது இல்லை, உத்தமனா இருந்தவன் செத்தாலும் யோசிக்கிறது இல்லை, ஏதோ வாழ்க்கை. அப்படி இல்லை, அப்படி இல்லை. கர்த்தரை நம்பி இருக்கும்போது சில நேரங்களிலே சில காரியங்களில் கால தாமதங்கள் வரும், இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
ஆனால் நான் சொல்கிறேன், உங்களுடைய கடைசி நாள் ஒரு சுதந்திரத்தோடு உட்கார்ந்திருக்கிற நாள், காணியாட்சிகளை சுதந்திரமாய் பெற்றுக்கொண்ட ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு சாட்சி நாற்பத்தைந்து வருடங்கள் கழிச்சு வந்த யோசுவா மூலமாய் பெற்றுக்கொண்ட காலேப்பு சாட்சி. ஒரு சாதாரண தகப்பனிடத்துல அப்சால் பெற்றுக்கொண்டதை பார்க்குறீங்க. இன்னைக்கு சொல்லுங்க, எதை இழந்திருக்கிறீங்களே, எதற்கெல்லாம் கர்த்தரை நம்பி இன்னும் கிடைக்காம இருக்கிறீங்களோ, நான் சொல்லுங்க, என் நம்பிக்கையை விட்டுற மாட்டேன். இன்னைக்கு உங்கள் சோர்வெல்லாம் அகற்றி அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து இழந்து போன காரியங்களை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள நான் உங்களுக்காய் ஜெபித்து உங்களை அனுப்ப போகிறேன். நீங்கள் இப்போவும் சொல்லுங்க, இல்லை என் குணத்தை நான், என்னுடைய கைகளை, என்னுடைய வேலையை நம்பி, என்னுடைய குடும்பத்தின் பல பேக்ரவுண்ட் சுச்சுவேஷனை நம்பி நான் நிற்க மாட்டேன். கர்த்தரை நம்பியிருப்பேன். எனக்கு உண்டாயிருக்கிற எல்லா சுதந்திரமும் கடைசி வரைக்கும் பாதுகாக்கப்படும் சொல்லுங்க. நிச்சயமா சொல்றேன், காணியாட்சி சுதந்திரமை நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லுங்க. அப்சாலுக்கு கொடுத்த தேவன், மேரி போசேக்கு கொடுத்திருக்கிற தேவன், இன்னைக்கு சொல்லுங்க, காலேப்புக்கு கொடுத்திருக்கிற தேவன். ஏன் இந்த மோசஸ் மாரியப்பன் ஒன்றுமில்லாத இடத்துல ஆலயம் கட்டினாருன்னு நான் பார்த்துருக்கிறேன், நான் இப்போ டிவிலையும் பார்க்குறேன், எனக்கு கொடுப்பாருன்னு சொல்லுங்களேன். நிச்சயமா சொல்றேன், வாடகை வீட்டில் இருக்கிற அநேகம் பேர் சொந்த வீட்டுக்கு போக போறீங்க. கடை வாடகைக்கு பிடிச்சி நடத்தினவங்க அநேகம் பேர் சொந்த கட்டடத்தை கட்ட போறீங்க. மாசம் மாசம் வட்டிக்கு வாங்கியே பொழப்புகளை ஓட்டி கொண்டிருக்கிறேன்னு சொல்ற நீங்க கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு சொல்ல போறீங்க. விசுவாசிக்க கூடுமானால் அப்படியே எழும்பிடிப்போமா? ஹல்லேலூயா. ஆண்டவரால் முடியும் பிரதர், ஆண்டவரால் செய்ய முடியும். இப்போமா அவரை நம்பி அப்படியே சொல்லுவோமா, ஆண்டவரே, யாக்கோபு தன் பிள்ளைகளுக்கானதை சரியான நேரத்தில் சரியானதை பகிர்ந்து கொடுத்ததை கூட ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்க்க முடியும். இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு சரியான நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறீங்க. உங்கள் ஆத்மா சோர்ந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக சரியான நேரத்தில் இந்த ஆத்மா இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறீங்க. அது ஒரு பலகீன பாண்டத்தை டெய்லி டெய்லி போராடி முயற்சி பண்ணி ஜெபத்தில் நம்பிக்கையோடு அவருடைய வார்த்தையை மட்டுமே வயா மீடியாவை வைத்து நடத்தக்கூடிய இந்த ஊழியத்திலிருந்து இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு சொல்லுங்க, கர்த்தரை நம்பி வந்திருக்கிறேன், நான் வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படலைன்னு சொல்லுங்க. கர்த்தர் இழந்தவர்கள் அல்ல, ரெண்டு பரிவாரங்களோட திரும்ப வர போறீங்க. எத்தனை பேருக்கு நல்ல பரிவாரத்தோட நல்ல ஆசீர்வாதத்தோட இந்த சபையில நீங்க போக விரும்புறீங்க? மீதி உள்ள பத்து நாள் தாங்க இருக்கு. இந்த மாசத்துல எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு தெரியுமா பிரதர்? ஆகஸ்ட் மட்டும் பிறந்துச்சுன்னா என் நிலைமையே வேற மாதிரி இருக்கும் பிரதர் அப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. அடுத்த மாதம் வந்துருச்சுன்னா நான் என்ன செய்ய போறேனே தெரியல பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேங்க, கர்த்தரை நம்புங்க, உங்களுக்கு வர வேண்டிய சுதந்திரம் வரும். காணியாட்சி உங்களை சுதந்திரிக்கும்படி கர்த்தர் செய்வார். நான் சொல்றேங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருத்தன் ஒதுக்கி போய் கிடக்கிறான்னா அவனை தேடுறது ரொம்ப பேர் கிடையாது. ஆனால் தாவீது கர்த்தரை நம்பி அவன் பெற்றுக்கொண்டபடினாலே அவருக்காக ஊழியம் செய்த ஒரு மனிதன் சவுல் அவர் சில சில காரியங்களிலே விழுந்து போனாலும் தேவனுடைய மனிதன், தேவனை நம்பின ஒரு மனிதன் என்பதற்காக, கெட்டு போகக்கூடாது என்பதற்காக உன் பிள்ளைய கூட்டிட்டு போய் இந்த நிலத்தை விளைய வச்சு நீங்க அதுல அப்பமும் தண்ணீரும் சாப்பிடுங்க, நன்மை உண்டாக இருங்கன்னு சொன்னானா, இன்னைக்கு நான் சொல்றேன், எதை இழந்து எந்த சூழ்நிலையில எந்த ஆசீர்வாதத்துல என் சுதந்திரம் வருமா, எனக்கு ஒரு புதிய வழி கிடைக்குமா, அவருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்குமா? இப்பவும் நான் அந்த சகோதரன் சொல்றாரே, நான் காத்திருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், நிறைய பேர் இப்போ எனக்கு முன்னாடி நிற்கிறத பார்க்கிறேன், அழுது கொண்டு இருக்கிறதை பார்க்கிறேன். என் மக பிரதர் ரொம்ப நாளாச்சு பிரதர், அவருடைய புருஷன் இறந்து போனா, ஆனால் மாமியார் வீட்டில இருந்து அவளுக்குன்னு வர வேண்டிய எத்தனையோ காரியங்களை ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க, தடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சொல்றேன் சிஸ்டர், இன்னைக்கு சொல்றேன் சிஸ்டர், காலேப்புக்கு நாற்பத்தைந்து வயது கழித்து போன போது கிடைத்ததென்றால் நீங்க நம்பிக்கையோடு கட்டிட்டு போயிருப்பீங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு நீங்க கட்டிட்டு போயிருப்பீங்க. கண்ணீர் வடிக்காதீங்க, பாரத்தோடு இருக்காதீங்க. நான் கர்த்தரை நம்புவேன், தேசத்துல நல்ல சுதந்திரம் எனக்கு கிடைக்கும், காணியாட்சிக்காரியா நான் மாறுவேன். இது வரைக்கும் என் பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் போராடினேன், நான் தனிமையிலிருந்து போராடினேன், என் போராட்டத்துக்கெல்லாம் என் தேவன் ஒரு முடிவை கொடுப்பாருன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருங்க. என்ன பார்க்காதீங்க, இப்ப யாரும் என்ன பார்க்காதீங்க, கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, வலக்கரத்தை நீட்டி சொல்லுங்க, வானத்தையும் பூமியும் படைத்திருக்கிற சர்வ வல்லமை உள்ளவரே, உம்மை நம்பின எந்த மனுஷனும் கெட்டு போனதில்லை. இப்ப கூட என்னை நம்பி இருக்கிறவர்கள் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வாங்கன்னு சொன்னீங்க. முழுமையா நான் கைவிட மாட்டேன், ஏன்னா நான் உண்டாக்கின ஆத்மா சோர்ந்து போகுமேன்னு சொன்னீங்க. சோர்ந்து போன நேரத்தில் இந்த சகோதரனை கொண்டு நீங்க பேசி இருக்கிறீங்க. நான் நம்புறேன், என் குடும்ப வாழ்க்கையை சரிப்படுத்துங்க, என் பிள்ளைகளை சரிப்படுத்துங்க, குடிகார கணவனை சரிப்படுத்துங்க, குடிகார மகனை சரிப்படுத்துங்க, என்ன காரியமோ எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் சுதந்திரத்தெல்லாம் நான் அழிச்சிட்டு இருக்கேன் ஐயா, என் சுதந்திரத்தெல்லாம் நான் இழந்துட்டு இருக்கிறேன் ஐயா, மீதி உள்ள நாட்களாவது என் நாட்கள் சமாதானமான நாட்களாக மாற, நானும் மற்றவங்களை போல கொஞ்சம் நிலங்களோட, கொஞ்சம் விவசாயங்களோட, கொஞ்சம் தொழிலோட, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை சமாதானத்தோட வாழ எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. யார் கேட்டாலும் நம்ம டேடி செய்வாருங்க, யார் கூப்பிட்டாலும் கடந்து வருவாருங்க, யார் பேசினாலும் பதில் பேசுவாருங்க. சில நேரங்களில் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா, கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா, உங்கள் ஃபெய்த் எப்படி இருக்குன்னு ரிசர்ச் பண்ணுவார், ஆராய்ச்சி பண்ணுவார். ஆனால் நான் சொல்கிறேங்க, இந்த பதினாலு வருஷ ஊழியத்தில் ஒரு நாள் கூட என்னை கைவிடாத தேவன் என் பிள்ளைகளுக்காய் முழங்கால்களை முடக்கும் போது, எத்தனையோ ஊழியக்காரர்கள் டிவியில தான் பேசுவாங்க, கையை உயர்த்தி நான் ஜெபிப்பேன், நம்பிக்கையின் வார்த்தைகளை நான் வச்சு ஜெபிப்பேன். என்னை நடத்துகிற ஆண்டவர் இன்னைக்கு இதை பார்க்குற சபையில கலந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையை நடத்துவது நிச்சயம், அதிகமாக ஆசீர்வதிப்பது நிச்சயம். அநேக பேர் அநேக காணியாட்சிகளோடு அநேக சுதந்திரங்களோடு சாட்சி சொல்வீங்க. நான் விசுவாசிக்கிறேன், நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம் செய்வோம்.
மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீங்க சொல்ல சொன்னது அன்றி வேற ஒரு வார்த்தையானால கூட்டி குறைச்சு பேச எனக்கு தெரியாது. இழந்திருக்கிற குடும்பங்கள், கலங்கி இருக்கிற குடும்பங்கள், தேவை என்று இருக்கிற குடும்பங்கள், நம்பிக்கையின் பேரிலே மோசம் போக்கப்பட்ட குடும்பங்கள் அநேகம் உண்டு. ஆனால் அப்சால் கேட்டவுடனே கிடைத்ததையா, காலேப்பு கேட்டவுடனே கிடைத்ததையா, மேரி போசே கேட்காமல் இருந்தும் கிடைத்ததையா. இன்றைக்கு எத்தனையோ ஊழியக்காரர்கள் உம்முடைய சமூகத்தில் கேட்கிற காரியங்கள் எல்லாம் செய்கிறீர். எத்தனை விசுவாசிகள் இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாகவும் சபையிலும் நின்று கொண்டு, என் பிள்ளைக்கு வரும், என் கணவனுக்கு வர வேண்டியது வரும், என் மனைவிக்கு வர வேண்டியது வரும், என் ஊழியத்துக்கு தேவையானது வரும்னு சொல்லி உம்மிடத்தில் எதிர்பார்க்குறாங்களோ, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் இதுவரைக்கும் வெக்கப்படலைன்னா இனியும் வெக்கப்படாதபடிக்கு நீங்கள் நடத்த வேண்டும் என்று நல்ல சாட்சியுள்ள வார்த்தைகள் பரிமள தைலமாய் மாறி உம்மை துதிக்க தோத்தரிக்க, நாங்கள் கடந்து சென்றாலும் கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் வந்திருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க நீங்க கிருபை செய்யுங்க, நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. Our email address Moses S P N dot K at Gmail dot com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.